தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் கோவை மத்திய மாவட்ட பொதுக்குழு கூட்டம் கோயம்புத்தூர் ரத்னபுரி பகுதியில் உள்ள குரு கிருஷ்ணா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது கூட்டத்திற்கு அக்கட்சியின் மாநில இளைஞரணி பொருளாளரும் கோவை மத்திய மாவட்ட தலைவராக இருந்த குருஸ் முத்து பிரின்ஸ் தலைமை வகித்தார் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஆனந்தராஜ் மாவட்ட பொருளாளர் கோகுல்நாத் முன்னிலை வகித்தனர் வரவேற்புரை கட்சியின் தொழிற்சங்கமான தமிழக கட்டிட தொழிலாளர் மத்திய சங்கம் மற்றும் அமைப்புசாரா தொழிலாளர் மத்திய சங்கத்தின் கோவை மாவட்ட செயலாளர் கலையரசி வழங்கினார் இக்கூட்டத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் மாநில தலைவரும் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நலவாரிய தலைவருமான திரு குமார் அவர்கள் கலந்து கொண்டு கட்சியின் கிளை உறுப்பினர்களுக்கு தையல் மிஷின் புத்தகப்பை மற்றும் பல நலத்திட்ட உதவிகளை வழங்கி கோவை மத்திய மாவட்டத்தின் பொதுக்குழு தேர்தல் முடிவுகளை வெளியிட்டார் அதன்படி ஆனந்தராஜ் கோவை மாவட்ட செயலாளராகவும் கோகுல்நாத் கோவை மாவட்ட பொருளாளராகவும் கலையரசி தமிழக கட்டிட தொழிலாளர் மத்திய சங்கம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் மத்திய சங்கத்தின் கோவை மாவட்ட மாவட்ட செயலாளராகவும் ஜெயபால் கோவை மாவட்ட தொழிற்சங்கத்தின் பொருளாளராகவும் சொக்கலிங்கம் தொழிற்சங்கத்தின் கோவை மாவட்ட மாவட்ட இணை செயலாளராகவும் வில்லியம் ஜோஸ் கோவை மாவட்ட துணை தலைவராகவும் நிர்மல் குமார் கோவை மாவட்ட இணை செயலாளராகவும் அன்பு கண்ணன் கோவை மாவட்ட துணை செயலாளராகவும் அரவிந்தன் கோவை மாவட்ட துணை செயலாளராகவும் ரமா கண்ணன் கோவை மாவட்ட மகளிரணி தலைவராகவும் பூர்ணிமா கோவை மாவட்ட மகளிரணி செயலாளராகவும் பைரவர்சாமி கோவை மாவட்ட இளைஞரணி தலைவராகவும் டி கார்த்திக் கோவை மாவட்ட இளைஞரணி செயலாளராகவும் தேர்வு செய்யப்பட்டனர் இந்த கூட்டத்தில் கடந்த முறை மாவட்ட தலைவராக இருந்த தொழிலாளர் நலத்துறையின் நீலகிரி மாவட்ட கண்காணிப்பு குழு உறுப்பினருமான குரூஸ்மித் பிரின்ஸ் அவர்களின் சிறப்பான பணியின் காரணமாக கோவை மத்திய மாவட்ட தலைவராக மீண்டும் ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் குரூஸ் முத்து பிரின்ஸ் அவர்களுக்கு அக்கட்சியின் மாநில தலைவரும் கட்டுமான தொழிலாளர் நலவாரிய வளருமான திரு பொன்குமார் அவர்கள் வாழ்த்து தெரிவித்ததோடு அக்கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தோழமை கட்சி நிர்வாகிகள் பாராட்டுக்களை தெரிவித்தனர் இக்கூட்டத்தில் பல கிளை நிர்வாகிகள் மற்றும் தோழமை கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் இக்கூட்டத்தில் சிறப்பு தீர்மானமாக சமீபத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கட்டுமான தொழிலாளர்களுக்கு தொழிலாளர் நலவாரியத்தின் மூலமாக

அமைப்பு தேர்தல்கள் நடைபெற்று வருகிறது அந்த அடிப்படையில் கோவை மத்திய மாவட்டத்திற்கும் புதிய நிர்வாகிகள் அவர்கள் தலைமையில் இன்று தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம் குறிப்பாக தமிழ்நாடு சட்டப்பேரவையில் முதலமைச்சர் சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார்கள் கட்டுமான தொழிலாளர்களுடைய உடல் நிலை குறித்து மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு மருத்துவ அட்டை வழங்கப்படும் என்றும் பணியிடத்தில் இருக்கிற தொழிலாளர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாயிலிருந்து எட்டு லட்சம் ரூபாயாக முயற்சி வழங்கப்படும் என்றும் அறுபது வயது கடந்த கட்டுமான தொழிலாளர்கள் ஆதரவற்ற நிலையில் இருப்பவர்களுக்கு முதியோர் இல்லம் சென்னை உருவாக்கிட அனுமதி வழங்கி அவை சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது எனவே முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்து தீர்மானங்களை இந்த கூட்டத்தில் நிறைவேற்றியிருக்கிறோம் வீடு கட்டுவதற்கு தொழிலாளர்களுக்கு நாலு லட்சம் ரூபாய் இலவசமாக வழங்கப்படுகிறது வாரியத்தில் பதிவு பெற்று மூன்று ஆண்டுகள் நிறைவு பெற்றிருந்து அவருக்கு சொந்தமாக கான்கிரீட் வீடு இல்லை என்றால் அவர்களே வீடு கட்ட நாலு லட்சம் இலவசமாக வழங்கக்கூடிய அந்த திட்டத்தின் அடிப்படையில் இந்த ஆண்டு இறுதிக்குள் பத்தாயிரம் தொழிலாளர்கள் வீடு கட்டக்கூடிய அந்த உதவி திட்டத்தை வழங்க இருக்கிறோம் அதை இந்த மாவட்டத்திலும் முழுமையாக பயன்படுத்திக் கொள்வதற்கு ஏற்ப விரைந்து வழி மூலம் விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்கிற அந்த வேண்டுகோளையும் இந்த பொதுக்குழுவின் தீர்மானம் மூலம் நிறைவேற்றியிருக்கிறோம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மத்தியில் இருக்கிற முரட்டுத்தனமான அரசியல் சட்டத்தை மீறக்கூடிய இந்திய இறையாண்மையை காலில் போட்டு மிதிக்கக்கூடிய மோடி அரசுக்கு ஒரு அங்குசமாக தமிழ்நாடு முதலமைச்சர் இருந்து மாநில உரிமைகளை காப்பதற்கு விஸ்வரூபம் விடுத்து நிற்கிற அந்த செயலை இன்றைக்கு உலகம் உயர்ந்து பாராட்டி கொண்டிருக்கிறது இந்தியாவில் இருக்கிற எல்லா முதலமைச்சர்களுக்கும் அவர் திட்டங்களில் மட்டும் முன்னோடி அல்ல மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய செயல்கள் அது மொழி வடிவத்தில் வந்தாலும் நிதி ஒதுக்கீடு வடிவத்தில் வந்தாலும் தொகுதி மறுவரை சீரமைப்பு என்ற பெயரில் வந்தாலும் அது மாநிலத்தின் உரிமையை பறிக்கும் என்றால் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய கேடயமாக நம்முடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல இந்தியா முழுமைக்கும் இருக்கிறார் தான் இப்படி ஒரு செயலை மேற்கொள்வார் தாய் எட்டு அடி என்றால் நூற்றி பதினாறு அடி என்று நம்முடைய முதலமைச்சர் செயல்படக்கூடியது தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய பெருமை அவருடைய செயலை இந்த பொதுக்குழு பாராட்டி அவர் பணி தொடர அவருக்கு பக்கபலமாக விவசாயிகள் தொழிலாளர் கட்சி இருக்கும் என்பதையும் தீர்மானம் மூலம்

தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டங்களை பிற மாநிலங்களில் இருக்கக்கூடிய வாரிய அலுவலர்கள் வந்து ஆய்வு செய்து அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாடு தான் இந்தியாவிற்கு வழிகாட்டு